Hello friends, welcome to E T action. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வெண்பொங்கல் தாங்க செய்ய போகிறோம். இது வந்து இன்றைக்கி வந்து நம்ம குருணை அரிசியில் செய்ய போகிறோம். நெய் சேர்க்காம செய்ய போகிறோங்க. ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த வெண்பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த பொங்கல் செய்கிறதுக்கு வந்து நான் பச்சரிசி எடுத்திருக்கேங்க. பச்சரிசிலே வந்து குருணை அரிசி எடுத்திருக்கேன். அதாவது நொய்யின்னு வாங்க பார்த்தீங்களா, அது எடுத்திருக்கேன் பாருங்கள். அரை கிலோ அளவுக்கு தாங்க எடுத்திருக்கேன். இது நம்ம இதில் செய்கிறையில் வந்து ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு வந்து பொங்கலுமே நல்லா கணிசமாக இருக்குங்க. இப்போ நான் வந்து ஒரு அரை கிலோ அரிசி எடுத்திருக்கேன். இதில் வந்து தாராளமாக ஒரு ஆறு ஏழு பேர் சாப்பிட்லாங்க. பொங்கல் நல்லா தாராளமாக இருக்கும். இங்கே பாருங்கள், இது குருணையை வந்து ஃபஸ்ட்டே நம்ம தண்ணி ஊற்றி நல்லா அலசிடலாம். ஒரு மூணு நாலு முறை அலசிடுங்க. அலசிட்டு ஊற வைங்க, தூசியாக இருக்கும். இப்போ வந்து இதுக்கு வந்து சிறுபருப்பு வந்து நான் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. அரை கிலோ அரிசிக்கு வந்து நூற்றி ஐம்பது கிராம் பருப்பு வந்து கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், பருப்பையுமே நல்லா அலசிட்டு நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கிறலாங்க. இது ரெண்டுமே நல்லா இப்போ ஒரு மணி நேரம் ஊறிடுச்சுங்க. ஒரு மணி நேரம் ஊறினா நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா ஊறி வந்துருச்சு ரெண்டுமே. இப்போ வந்து நம்ம தாளித்து விட்டுறலாங்க. இன்றைக்கி குக்கரில் தான் தாளித்து விட போகிறேன். அதே போல் நெய் சேர்க்கலைங்க, எண்ணெய் மட்டும்தாங்க இன்றைக்கி ஊற்றி செய்ய போகிறேன். ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இது. இப்போ பாருங்கள், அடுப்பு ஆன் பண்ணி குக்கரை வச்சாச்சு. இப்போ வந்து நான் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்க்குறேங்க. அதில் எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ வந்து மிளகு சீரகம் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். சீரகம் வந்து ஒன்றே கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. சீரகம் கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்துக்கிறலாம். இப்போ எண்ணெய் காயவும் அடுப்பை வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு தானே இதை போடுங்க. அப்போ தான் கருகாமல் லைட்டாக பொரியும். இது கூடவே வந்து கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், ஒரு கொத்து கருவேப்பிலைங்க போட்டிருக்கேன். இதெல்லாம் நல்லா லைட்டாக பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ உடனே நம்ம பருப்பு சேர்த்துடலாம். ரொம்ப நேரம் விட்டுட்டோம்னா அந்த மிளகு சீரகம் கருக ஆரம்பிச்சிரும், அப்புறம் நல்லா இருக்காது. லைட்டாக பொரிஞ்சால் போதுங்க. இப்போ பருப்பு சேர்த்துட்டு அது கூடவே நம்ம தண்ணியை நல்லா இருத்துட்டு அந்த அரிசியும் சேர்த்துக்கிறலாங்க. இப்போ ரெண்டையுமே சேர்த்துட்டு வந்து நான் இப்போ வந்து தண்ணி வந்து எவ்வளோ சேர்க்க போகிறேன்னா, இது அளவு வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து ரெண்டரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேங்க. ரெண்டு மடங்கு சேர்ப்போம் பொங்கலுக்கு, இல்லாட்டி மூணு மடங்கு கூட சேர்க்கலாம். பொங்கலுக்கு நல்லாயிருக்கும். இது குருணைன்றதுனால நான் ரெண்டரை மடங்கு தண்ணி சேர்க்குறேங்க. இதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து பொங்கல் வந்து ரொம்ப கொழைய வைக்காமல் கொஞ்சம் இதாக தாங்க இருக்கும், நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணி ஊற்றி கொழைய வைக்க வேண்டாம். நம்ம வந்து நான் வைக்கிற பதத்தில் வச்சிங்கன்னா ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ரெண்டரை மடங்கு தண்ணி ஊற்றிட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேங்க. சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து ரெண்டு விசில் தாங்க வைக்க போகிறேன். குக்கரு அதிகம் வச்சிடக்கூடாது, அதிகம் வச்சா ரொம்ப குழஞ்சி போயிடும். இந்த குருணைக்கு வந்து இந்த மாதிரி எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம நான் குக்கர் நல்லா மூடி வச்சுட்டு ரெண்டு விசிலு தாங்க, ரொம்பலாம் விட வேண்டாம்.
இது ரெண்டு விசில் வச்சு எடுக்கவுமே கொஞ்சம் கேஸை எடுத்து விட்டுட்டு நம்ம இப்போ எடுத்தாச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், சூப்பராக பொங்கல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து நம்மளுக்கு வந்து இன்றைக்கி ரொம்ப கொழையலை பாருங்கள். இது குருணை சோறுன்றதுனால நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி சாப்பிடையில வந்து நம்ம கொழைய வச்சு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி சாப்பிடையில ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, இதை மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம போட்ட அரிசிக்கு வந்து நம்மளுக்கு பருப்புமே சரியாக இருக்குது இந்த அளவு. பொங்கலுமே பாருங்கங்க, அரை கிலோ அரிசிக்கு எவ்வளவு வந்துடுச்சு பாருங்கள். நல்லா கணிசமாக இருக்குது பாருங்கள். நான் இன்றைக்கி வந்து எட்டு லிட்ரு குக்கரில் குக்கரில் தான் தாளிச்சு விட்டேன். அதுலேயே நம்மளுக்கு முக்கால் குக்கர் அளவுக்கு வந்திருக்குங்க. இது தாராளமாக ஒரு ஆறு ஏழு பேர் சாப்பிட்லாங்க. இங்கே பாருங்கள், எடுக்கிறதுக்குமே நல்லா வரும் இந்த மாதிரி கரண்டியில் எடுக்கிறதுக்கு. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான குருணையில் செஞ்ச பொங்கல் ரெடி ஆச்சு. நெய் எதுவும் சேர்க்காம சூப்பராக செஞ்சாச்சு. இதே போல் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.